தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு vedasandur அரசு மருத்துவமனையில் பிறந்த இரண்டு குழந்தைகளுக்கு நகர செயலாளர் கார்த்திகேயன் தங்க மோதிரங்களை வழங்கினார். தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா தமிழகம் முழுவதும் வெகு சிறப்பாக இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. இதையொட்டி உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளான இன்று vedasandur அரசு மருத்துவமனையில் பிறந்த இரண்டு குழந்தைகளுக்கு vedasandur திமுக நகர செயலாளர் கார்த்திகேயன் இரண்டு தங்க மோதிரங்களை பிறந்தநாள் பரிசாக வழங்கினார். மேலும் மருத்துவமனையில் இருந்த குழந்தைகளுக்கு தாய் சேய் நல பெட்டகங்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தெற்கு ஒன்றிய செயலாளர் வீரா எஸ் டி சாமிநாதன், முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் சௌடீஸ்வரி கோவிந்தன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ரவிசங்கர், ஒன்றிய துணை செயலாளர் கவிதா முருகன், வர்த்தகர் அணி அமைப்பாளர் கார்த்திகேயன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
அப்படியே வச்சிடலாமா? வச்சிடலாமா? இந்தாங்க, சரி.
இங்க பாருங்க.
அதிர்ஷ்ட குழந்தை.
நவீனே, கொஞ்சம் இங்கிட்டு பாருங்க.
இவ்வளோ நேரம் கழிச்சு இப்போ லைட் வருது.
கூட லைட்டு போடுறேன்.
இந்தாங்க. இது இது கொஞ்சம்.
சரி.
அண்ணன், சரி. இந்த பக்கம் திரும்பிங்க அப்படி. இன்னைக்கு உதயநிதி முதலமைச்சர் பிறந்த நாள், துணை முதலமைச்சர் பிறந்த நாள். அது.